கடந்த ஒரு வார காலமாகவே நாம் தமிழர் கட்சி குறித்தான இந்த ஆடியோ சர்ச்சைகள், குரல் பதிவு தொடர்ச்சியாக வந்து வெளியாகி, நாம் தமிழர் கட்சிக்காரங்க இப்படி பேசுகிறாங்க, நாம் தமிழ் கட்சிக்காரங்க அப்படி பேசுகிறாங்க, நாம் தமிழர் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை இது அது இது அப்படின்னு சொல்லி பல விஷயத்தை வந்து உருவாக்கி இந்த திமுக ஊப்பிகள் மிகப்பெரிய சர்ச்சையை வந்து கட்சிக்குள்ளேயே உருவாக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உருவாக்கி விட்டாங்க. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்குள்ள ஒரு விவாத பொருளாகவே உருவாக்கி விட்டாங்க. இதனுடைய நோக்கம் என்ன? இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரங்க இந்த இடத்துல என்ன பண்ணணும்? ஏற்கனவே இது குறித்து ஒரு காணொலி போட்டிருக்கோம், அதோட சொல்லியிருப்பேன் நான். இது பெரிய விஷயமே கிடையாது. வரக்கூடிய காலத்தில் இதை பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் வந்து தெளிவுபடுத்துவாங்க. நம்ம இதை பற்றி நம்ம பேச வேண்டிய அவசியம் கிடையாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு பொதுவாக சொல்லிட்டு கடந்து போயிருப்பேன். பலரும் கேட்டாங்க, டேய் பதில் சொல்ல மாட்டியா, அதுக்கு பதில் சொல்ல மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நம்ம வந்து கட்சியில் இருக்கோம், நிர்வாகத்தில் இருக்கோம், ஸ்ட்ரக்சருக்குள்ளே இருக்கோம். அப்போ எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்னு இருக்கு. அப்படிலாம் பார்த்து தான் பேச முடியும். நீங்கள் வாட்டில் நீங்கள் சொல்கிற மாதிரி அதை பேச முடியாதானே இதை பேச முடியாதெல்லாம் பேச முடியாது. நீங்கள் இந்த இடத்துல உட்காந்து பார்த்தீங்கன்னா இந்த சீட்டோட பவர் என்னன்னு உங்களுக்கு ஹீட் என்னன்னு தெரியும், இந்த சீட்டோட ஹீட் என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் தெரியாமல் நீங்கள் சொன்னீங்க, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி பரவாயில்ல, உரிமையில தான் சொல்கிறீங்க, அந்த உரிமையில சொல்கிறத நான் எடுத்துக்கிறேன். இருந்தாலும் இந்த விஷயத்தை வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச வேண்டியிருக்குங்க. இன்னைக்கு அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து இந்த ஆடியோ சர்ச்சை குறித்து ஒரு காணொலி பதிவு பண்ணியிருக்காப்புல. அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் பேசணும் வச்சு சில விஷயங்கள் பேச வேண்டியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் அண்ணன் நத்தம் சிவசங்கரன் மற்றும் அக்கா kaliyammaal அவர்களை பற்றி வந்து சில விமர்சனங்கள், அதை பற்றி நம்ம கட்சிக்காரனாக சில விஷயத்தை சொல்ல வேண்டியிருக்கு. இன்னும் பல விஷயங்கள் வச்சுங்களேன், இதை பற்றி நம்ம பேச வேண்டி இருக்கு. பேசணுன்றக்காக தான் இந்த பதிவு. பார்த்துலாமா? உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
இதுக்கெல்லாம் முன்னாடி நான் போடக்கூடிய எல்லா பதிவுகளையுமே வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, ஏன் இந்த ஹேர் ஸ்டைல் நல்லாவே இல்லை, இதை போய் வச்சிருக்கீங்க, ஏன் முடி வெட்டினானப்பா, முடி வெட்ட காசு இல்லையா, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க, நல்லாவே இல்லைடா, ஹேர் ஸ்டைல் நல்லா இல்லடா அப்படின்னு சொல்லி பலர் சொல்கிறாங்க. நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, இவங்களுக்கு வந்து முடிதான் பிரச்சனையா? சரி இருந்து பரவாயில்ல, இது ஒரு அக்கறையில் ஒரு உரிமையில் சொல்கிறீங்கன்னு நான் எடுத்துக்கிறேனே. இன்னும் ஒரு 20 நாளுங்க பொறுத்தது பொறுத்தீங்க, 20 நாள் வந்து அனைத்திற்குமான ஒரு முடிவு தெரிஞ்சிடும், முடிவு வந்துடும். அதனால் முடியை எடுத்துடலாம் ஒரு 20 நாள், சரிங்களா? இதெல்லாம் ஒரு பிரச்சனை சொல்லி இதுக்கு விளக்கு கொடுக்குறேன்னா விளக்கு கொடுத்துருவோம் போகிற போக்கில் எல்லாத்துக்கும். கேள்வி கேட்டால் பதில் சொல்லி தானே ஆகணும். சரி, அடுத்து இன்னைக்கு வந்து அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்கள் வந்து ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களை பற்றி சில குற்றச்சாட்டுகள் வச்சு அவர் மீது விமர்சனம் வைக்கிறாங்க, எல்லாருக்கும் தெரியும். இதை பற்றி நான் ஏன் வாய் திறக்கவே இல்லை, எல்லா பிரச்சனைக்கும் பேசுவேன். குறிப்பாக நாம் தமிழ் கட்சியில் ஏதாவது பிரச்சனைனா முதல்ல வந்து பேசுவேன். ஏன் இதை பற்றி ஏன் பேசலை அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் அது ஒரு தனிப்பட்ட ஒரு விஷயம். அதை வந்து நம்ம கூடுதலாக பேசி இன்னும் ஒரு 10,000 பேருக்கு ஏற்கனவே இந்த ஊப்பிகள்லாம் எடுத்து பரப்பிட்டு இருக்காங்க. நம்ம பேசுவது மூலமாக இன்னொரு 10,000 பேருக்கு போய் சேர்ந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நான் கண்டுக்காமல் போயிட்டு இருந்தேன் அதை. சரி, இன்னைக்கு அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களே வந்து இதை பற்றி ஒரு விளக்கத்தை கொடுத்துருந்தாங்க. அது சரி, இதுக்கப்புறம் அண்ணனே பேசிட்டாங்களே, சரி இதுக்கப்புறம் சரி நம்ம பேச வேண்டிய இடத்துக்கு தள்ளப்பட்டுருவோம், சரி சில விளக்கத்தை கொடுத்தாகும் அப்படின்றக்காக தான் இந்த பதிவு. முதல்ல இந்த மாதிரி அண்ணன் idumbavanam Karthik அவர்களை வந்து வீழ்த்துவதற்காக அவர் வந்து உளவியல் ரீதியாக வந்து பலகீனப்படுத்தணும் அப்படின்றதுக்காக இந்த விஷயங்கிறது உருவாக்கப்படுச்சுங்கிறத வந்து நல்லா தெளிவாக புரிஞ்சுக்க முடியுது. ஒரு பெண் குற்றச்சாட்டை வந்து அவர் மீது வைத்து இந்த மாதிரி ஒரு பெண்ணை வந்து idumbavanam Karthik அவர்கள் வந்து ஏமாத்துறாரு, ஏமாற்றி விட பார்க்குறாரு அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், அந்த பெண் வந்து வெளிப்படையாக வந்து என்னை idumbavanam Karthik அவர்கள் ஏமாத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு எதுவும் வச்சாங்கன்னா, ஆனால் கார்த்தி அவர்கள் சொன்னதான் நான் சொல்கிறேன், குற்றச்சாட்டு வச்சாங்கன்னா அது வந்து ஒரு வேலிடான பாயிண்ட், ஒரு பெண்ணை எப்படி பண்ணி ஏமாற்றலாம் அப்படின்னு அவர் வந்து விளக்கம் கொடுக்க போறாரு. இந்த மாதிரி ஒரு விஷயம் அவ்வளோதானே. ஆனால் ஒரு பொதுவாக சொல்கிறேனே, ஒரு காதலன் காதலிக்குள்ளே பிரச்சனைகள் வரும், சிக்கல் வரும், என்னென்னவோ இருக்குங்க, எமோஷனல் இருக்கும், சந்தோஷம் இருக்கும், அதான் சந்தோஷம் இருக்கும், துக்கம் இருக்கும், துயரம் இருக்கும், சண்டை இருக்கும், சச்சரவு எல்லாமே இருக்க தான் செய்யும். ஏதோ ஒரு காலகட்டத்தில் நடந்த ஒரு சண்டையை வைத்துக்கொண்டு அதை வந்து ரெக்கார்டாக ஒரு பதிவாக இருக்குது, அதை பதிவு எடுத்து பொது வழியில் போட்டு அவங்களுடைய அனுமதி இல்லாமல் போட்டு கார்த்தி வந்து ஏமாற்ற பார்க்குறாருன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வைத்து பரப்பி விட்டு அது என்னென்னமோ கதை கட்டணுமோ அதை வைத்து இன்னொன்று என்னென்ன கதை கட்டணுமோ கட்டி சாதி இன்ன சாதின்றதுனால தான் கார்த்தி வந்து கழட்டி விட பார்க்குறாரு அப்படின்ற மாதிரிலாம் போட்டு அவரை எவ்வளோக்கு எவ்வளோ கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறாங்களோ அந்த அளவுக்கு கேவலப்படுத்த நினைச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ வன்மத்தை கக்கணுமோ கக்கி அவர் பேரை கலங்கப்படுத்தணும்னு நினைச்சாங்க. எடுபடலை, இது எடுபடாது, சத்தியமாக எடுபடாது. இப்போ நம்ம தமிழ் தேசியவாதியாக இருக்கிறதுனால சில விஷயத்தெல்லாம் பார்த்து பார்த்து பேசிட்டு இருக்கு. ஒரு பொது மனிதனாக ஒரு யூடியூபராக இருந்தோம்னா என்ன வேணா பேசிட்டு போகலாம், அப்படிதான் டீல் பண்ணிட்டு போகலாம். அதெல்லாம் அவர் ரொம்ப உடஞ்சிட்டாப்புல அண்ணன் கார்த்தி அவர்கள் வந்து போட்ட பதிவுலேயே நம்ம பார்க்க முடியுது. இது வரைக்கும் நம்ம அப்படி பேசி கூட பார்த்தது கிடையாது. நல்லா போல்டாக இருப்பாப்புல, எப்போ சிரிச்சு பேசக்கூடிய ஆள் மனுஷன். ஆனால் அவரை போய் சாதி வரியன்றாங்க பத்தியா, அதான் நம்மளால ஏற்கவே முடியலைங்க. அப்போ வந்து அண்ணன் கார்த்தி அவருடைய தனிப்பட்ட ஒரு விஷயத்த, தனிப்பட்ட ஒரு ஏங்க எல்லாருடைய மனிதருடைய எல்லாருடைய வாழ்க்கைக்கு பின்னாடியும் ஒரு ஆணுக்கு பின்னாடி பெண்ணும், பெண்ணுக்கு பின்னாடி வந்து ஒரு ஆணோ, ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில கடந்த காலங்களில் வந்து என்ன வேணா இருந்திருக்கலாங்க, இருக்கலாம், இருந்திருக்கலாம், இருந்துட்டு இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. இதை எடுத்து வந்து நீ பொது வழியில போட்டு விமர்சனமாக்க வேண்டிய அவசியம் என்ன? லூலு நீ எடுத்துக்க, லூலு மேட்டர் பற்றி பேசுகிறோமே, அது ஒரு குறிப்பிட்ட ஒரு பெண்களை மண்டை கழுவி, ஒரு ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்களை மண்டை கழுவி அதுலேருந்து வெளியே அப்புறப்படுத்தி திருமணம் கடந்துங்கிற உறவு மூலமாக வந்து நம்ம எல்லாம் ஜாலியாக இருக்கலாங்கிற பேரில் சுபவீ என்னென்ன சித்து விளையாட்டெல்லாம் விளையாண்டாருங்கிறத நம்ம அம்பலப்படுத்துகிறோம். இது சமூகத்தில் ஏற்படக்கூடிய குற்றங்கள். இது குற்றம் தான். ஒரு பெண்களை சில பெண்களை வந்து ஏமாற்றி இந்த மாதிரி சில வேலைகள் இருக்குது, இது குற்றம். தனிப்பட்ட ரெண்டு பேத்துக்குள்ள பிரச்சனை. ஏங்க கடந்த காலங்களில் ஒருத்தர் காதல் அப்படி இருக்காங்க, காதலை ஒத்து வரலாம். என்னைய வச்சுக்கோங்க, நான் சொல்றேன், நான் ஒரு பெண்ணை காதலிச்சிருக்கேன், அந்த பெண் நானும் வந்து ஒரு 5 வருஷமா காதலிச்சோம். எனக்கு அந்த பெண்ணுக்கு ஒத்து வரல. எதுக்கு என்னைய சொல்லி சொல்றேன்னா வேற யாரையும் குறிப்பிட்டு பேச பிரச்சனை ஆயிரும், அதனால என்னைய சொல்லிக்கிறேன். நானும் அந்த பெண்ணும் காதலிச்சிருக்கோம் அப்படின்னா எங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா நான் ஏதோ கோவத்தில் திட்டுறதா அந்த பெண் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கிட்டு 5 வருஷம் கழிச்சு இன்னைக்கு நான் அரசியலில் வந்து யூடியூபராக வந்து கொஞ்சம் அடையாளம் விட்டுட்டேன், இப்போ இந்த வாங்க thennagam Vishnu இப்படி திட்டிவிட்டான் அப்படின்னு பரப்பி விட்டா நான் திருமணம் பண்ணிட்டேன், இப்போ எனக்கு ஒரு குடும்பம் இருக்குது, எனக்கு ஒரு வாழ்க்கை இருக்குது, இப்போ கெடுத்தா எப்படி இருக்கும்? இது போல் கல்யாணம் பண்ணி சொல்கிறேன் நான். இது போல் கடந்த காலங்களில் வந்து காதல்னு இருந்தால், ஒரு உறவுன்னு இருந்துச்சுன்னா நட்பாக இருக்கலாம், எதுவாக வேணா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், சொந்தக்காரங்களாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இந்த மாதிரி வரதான் செய்யும், சந்தோஷம் இருக்கதான் செய்யும். அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து போட்டு அரசியலை விமர்சிக்கிறது எப்படா இருக்கு? அப்போ தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை அது ரெண்டு பேருக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து பொது வழியில போட்டு விமர்சனப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன எங்கே வந்துச்சு? சரி, இந்த விமர்சனப்படுத்துறது யாரா அப்படி பார்த்தா, விமர்சனத்துக்கு இந்த மாதிரி அண்ணன் கார்த்தி அவருடைய பேரை கெடுக்கிறது யாரும் பார்த்தா திருச்சி சூர்யா போட்டிருக்காரு பதிவு. திருச்சி சூர்யாவுடைய அப்பாவை எடுத்து அப்பாவுடைய அந்த இதெல்லாம் எடுத்து பேசணும்னு வச்சுக்கோங்களேன், வரலாறு புகைப்படங்கள்லாம் அப்படியே இருக்கு இன்ன வரைக்கும். அதெல்லாம் எடுத்து பேசணும்னா நாரிடும், அது நாரின கேஸு தான், அதெல்லாம் எடுத்து பேசுவோம் நம்ம. யாருக்கு அசிங்கமாக போகும்? திமுக இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைச்சர் இப்போ இருக்காரு, அவருடைய வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சே, அந்த வீடியோ எடுத்து பேசுவோமா? யாருக்கு அசிங்கமாக போவோம்? உதயநிதி ஸ்டாலினுடைய பையங்க இன்பநிதி ஸ்டாலின், அவருடைய புகைப்படம் ஒன்று வெளியாச்சே, அப்படி பார்க்குற மாதிரி இப்படி பார்க்குற மாதிரி ஆண் இப்படி கத்துற ஒரு ஸ்டில் கொடுக்குற மாதிரி ஸ்டில் வெளியாச்சா இல்லையா? இதை பற்றி நம்ம பேச பொருளாக்குறோமா? நமக்கு தேவையா? இது அவசியமா? இதில் இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. ஒரு கார் ரேஸ் ஓட்டக்கூடிய ஒரு நடிகை இருக்காங்க, அதெல்லாம் எடுத்து பேசணும்னா யாருக்கு அசிங்கம்? அப்போ தம்பி நீங்கள் உங்களுக்கு திமுகவிற்கும் நாம் தமிழருக்கும் வேறுபாடு இல்லையா? அப்போ அதை பற்றி பேசவா இதை பற்றி பேசுவாங்கிறீங்களே, அப்படிலாம் கிடையாதுங்க. இங்க தனிப்பட்ட வாழ்க்கையில நான் ஒரு பெண்ணை காதலிச்சிருக்கேங்க, ஒத்து வரலங்க, எங்கள் ரெண்டுத்துக்கும் சண்டை நடந்திருக்குங்க, காலப்போக்கில் எங்களுக்கு ஒத்து வந்துருச்சு, நாங்கள் கலை திருமணமாக இருக்கும், ஏதோ ஆயிருக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் காதலிக்கும் போது போட்ட சண்டையில் ஒரு குரல் பதிவு எடுத்து ஏதோ ஒரு மூலமாக என்கிட்ட வெளியாச்சுன்னு வைங்களேன், அந்த பதிவு எடுத்துகிட்டு வந்து இன்னைக்கு பதிவு போட்டு இன்னைக்கு இதை பதிவாக போட்டு என் பேர் கெடுக்கிறதா? அதான் செய்கிறாங்க இங்க, அந்த மாதிரி தான் நடக்குதுங்க. இது போல் பல விஷயங்கள் நடக்குதுங்கிறேன். அப்போ ஆனால் இடும்பாவனம் கார்த்திகிட்ட அவர்கிட்ட பேசி அவர்கிட்ட விவாதம் பண்ணி நீங்கள் பேசக்கூடிய அரசியலை பற்றி பேசி நீங்கள் விவாதம் பண்ணி வெல்ல முடியுமா? இன்னைக்கு முடியாது. அப்போ இந்த மாதிரி பேரை கெடுக்கிறதுக்காக செய்யக்கூடிய வேலையை எப்படி எந்த முறையில் ஏற்கிறது? காதலிக்கிறது தப்பு கிடையாது, காதலுக்குள்ள பிரச்சனை வந்து தப்பு கிடையாது இல்லைங்க யாருக்கும். நீ வந்து பிறந்த உடனே 25 வயசா இருக்கணும், 27 வயசா இருக்கணும், 30 வயசா இருக்கணும், ஸ்ட்ரைட்டாக கல்யாணம் தான் பண்ணணும், அந்த பெண்ணை தான் காதலிக்கணும்னு அப்படி இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் அப்படி இருக்க நடைமுறை வாழ்க்கையில் சாத்தியமா அப்படி கேட்டிங்கன்னா சாத்தியம் இல்லை. அப்போ வந்து நம்மளும் மனிதர்கள் தான், எல்லாருக்கும் வேணாம், இதுக்கப்புறம் பேச வேணாம், கடந்து போயிடும் இந்த விஷயத்த. இவ்வளோதாங்க விஷயம். அவர் குற்றப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. அண்ணன் வந்து இதில் எளிமையாக மீண்டு வந்துடலாம். அதை சங்கடமாயிடுச்சு நம்மளுக்கே, என்னன்னா இந்த மனுஷனை இப்படி பாலாப்படுத்திட்டாங்க அப்படின்னு சொல்லி. அவர் தெரியுமில்லங்க, கார்த்திகை நம்ம எவ்வளோ எப்படி பார்த்துருப்போம், எப்படி பேசியிருப்போம், எப்படி பழகிருப்போம் தெரியும். உடஞ்சிட்டாப்ல மனுஷன். ஏன்னா அவருக்கு ஏற்படுத்தினவங்க காயம் ஏற்படுத்தின காயம்ங்கிறது அந்த மாதிரி எளிமையாக மீண்டு வாங்கினேன், பார்த்துக்கலாம். அடுத்து அக்கா kaliyammaal அவர்களை பற்றியும் அண்ணன் சிவசங்கரன் அவர்களை பற்றியும் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து ஏதோ சொல்லி பிசுறை தட்டி விட்டுறணும் அப்படின்ற மாதிரி சொன்னதாக ஒரு குரல் பதிவு. இதை வைத்துக்கொண்டு விமர்சனத்துக்கு உள்ளாக்குறாங்க. இப்போ என்னன்னா, அது உண்மையா பொய்யாங்கிறதெல்லாம் ஓரத்தில் வச்சிருங்க. ஒரு கட்சி தலைவர் வந்து நாளை இதே நான் மேற்கோள் காட்டி இணைய சொல்கிறேன், என்னைய ரொம்ப கேவலமாக திட்டிருக்கலாம், நான் ஒரு தவறு பண்ணியிருக்கலாம், நான் பண்ண தவறு யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு தெரியாதுங்க, எங்கள் கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய எல்லாருக்கும் தெரியும். அதுக்காக என்னை திட்டிருக்கலாம், டேய் ஒழுங்காடுறா அப்படின்னு சொல்லி என்னை கண்டிச்சு வச்சிருக்கலாம். அண்ணன், எங்கள் அண்ணன் எங்கள் கட்சியோட தலைவர் என்னை திட்டுறாரு, நாளைக்கே என்னை வந்து கூப்பிட்டு என்னை வாழ்த்துவார், என்னை வந்து தட்டி கொடுப்பாரு. எப்படி எங்கள் அப்பா வந்து என்னை தவறு பண்ணால் தண்டிக்கிறாரோ அதே போல் தண்டிப்பார். மறுபடியும் அவர் தான் என்னை கூப்பிட்டு அரவணை பார்ப்பல. அப்போ எங்கள் கட்சிக்குள்ளே 1000 விஷயங்கள் இருக்கும். அந்த குரல் பதிவு பற்றி நான் பேச வரல. எங்கள் கட்சிக்குள்ள எங்கள் தலைவர் எங்களை கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களையும் என்ன வேணால் பேசுவார், என்ன வேணா எங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் எங்கள் கட்சிக்குள்ள இருக்கக்கூடியது இதை எடுத்துக்கிட்டு எப்படி பேசலாம், அது வந்து தட்டி விட பார்க்குறாரு. சம்பவம் நடக்கும்போது நீங்கள் எதாக இருந்தாலும் பேசுங்க. இதை வைத்து கொண்டு நம்மளை பிரித்தாலும் சொல்லிச்சே இங்கே பலர் கையில் எடுக்கிறாங்க. ஒரு அரசியல் கட்சின்னு இருந்துச்சுன்னா, நீங்கள் அண்ணனை ஒரு பொதுவாக சொல்கிறேன்னே, எதுனா குறிப்பிட்டு சொல்லப்பா, ஒரு அரசியல் கட்சின்னு இருந்துச்சுன்னா அதில் உள்கட்சி பிரச்சனைகள் மோதல்கள் அதிகமாக இருக்கும். முதல்ல அந்த உள்கட்சி பிரச்சனைக்குள்ளே சண்டையிட்டு பிரச்சனை டீல் பண்ணி நம்ம முதல்ல நிற்கணும். ஏன்னா தவறானவர்கள் கட்சியை வந்து ஆக்கிரமிப்பார்கள். பொதுவாக சொல்கிறேன், ஒரு தவறானவர்கள் கட்சியை வந்து ஆக்கிரமிப்பாங்க. சரியானவர்கள் நின்று கொண்டு இருந்தால் மட்டும்தான் இங்கே வந்து சரியானவர்களை உருவாக்க முடியும். ஒரு தலைவன் இருக்குங்கிற இடத்துல வந்து தவறானவர்கள் வந்து உட்காந்துட்டா அப்படின்னா இருக்கக்கூடிய மொத்த கூட்டத்தை வந்து தவறான கூட்டமாக உருவாக்கிடுவான். அப்போ தவறானவர்கள் வந்தால் கூட அவங்களே நம்ம டீல் பண்ணி சமாளித்து இந்த கட்சியில் வந்து இயங்கும் அளவிற்கு நம்ம வந்து வலுவாக இருக்கணும். அப்போ கட்சி இருந்துச்சுன்னா ஆயிரம் பிரச்சனை வரும், ஆயிரம் சிக்கல் வரும், எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. நிர்வாகத்துக்கு நோண்டினால 1008 பிரச்சனைகள் இருக்கும். அப்போ ஒரு கட்சிக்குள்ள நடக்கக்கூடியது எங்கள் கட்சிக்குள்ள நாங்கள் பார்த்துக்குறோம், புரியுதுங்களா? எத்தனையோ பேர் நாம் தமிழ் கட்சியை விட்டு இன்னைக்கு வெளியேறி இருக்காங்க, மறுபடியும் உள்ளே வந்திருக்காங்க, வெளியே இருந்துட்டு தமிழ் தேசியவாதியாக செயல்படுறாங்க. சிலர் வந்து திமுக போயிட்டாங்க, சிலர் வந்து அதிமுக போயிட்டாங்க. அது அவங்களுடைய விருப்பம். தாராளமாக போட்டோம், இல்லை மறுபடியும் இன்னொரு கட்சி கூட உருவாக்கட்டும், தாராளமாக பயணிக்கட்டும். ஆனால் ஒரு கட்சியை உடைக்கிறதுக்கான வேலையை வந்து நம்ம ஆளுங்க யாரும் செய்ய வேணாம். அப்போ நம்முடைய எதிரிகள் வந்து இந்த விஷயத்தை பயன்படுத்திக்கிட்டு கூடுதலாக கட்சிக்குள்ள பிளவு ஏற்படுத்த முயற்சி பண்ணுறாங்கிறது புரிஞ்சுக்க முடியுது. நம்மவர்கள்ட்ட சொல்கிறேன், அவங்க செய்வாங்க, அதான் செய்வாங்க. இருந்தாலும் நம்மவர்கள்ட்ட சொல்கிறேன் நான். இப்போ நான் இருக்கேன், நம்முடைய கட்சி தலைவர் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்கன்னா, எங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள அண்ணன் வந்து என்னை கழுவி ஊத்துறாரா, நாளைக்கு என்னை கூப்பிட்டு வாழ்த்துவார். இன்னைக்கு என்ன எங்கள் அண்ணன் திட்டாருன்னு சொல்லிட்டு நான் வெளியே போயிட்டேன்னா போயிட வேண்டியதான் அப்படியே, புரியுதுங்களா? திட்டாருன்னு சொல்லி இருந்தால் மறுபடியும் கூப்பிட்டாரு, இப்படி செய்யக்கூடாது விஷ்ணு, அடுத்த வேலையை படுறா அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ அந்த திட்டி இருக்க சமயத்தில் வந்து கூடுதலாக கூட ஊடால சில பேர் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் நீங்கள் என்ன எப்படி நீங்கள் விஷ்ணுவை திட்டலாம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நீங்கள் என்ன மாதிரி ஆகி நிற்கும் அப்படின்னா வேற மாதிரி கூடுதலான விரிசலை உண்டாக்கிறோம். அந்த விஷயத்தை செய்யாதீங்க. ஒரு கட்சின்னு இருந்துச்சுன்னா 1008 பிரச்சனைகள் இருக்கதாங்க செய்யும். அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு எதாக இருந்தாலும் சரி பண்ணுவாங்கிறத வந்து நம்புங்க. நம்ம இந்த இனத்திற்கு வந்து நாம் தமிழர் கட்சி போல இனி வந்து இன்னொரு ஒரு கட்சி உருவாகி இந்த அளவிற்கு வருமா அப்படின்னு கொஞ்சம் கனவு பண்ணி பாருங்க. அப்படி வரணும் அப்படின்னா எத்தனை காலங்கள் எடுக்குன்னு யோசிச்சு பாருங்க. வரவே வராதுன்னு சொல்லலை. மீண்டும் ஒரு கட்சி உருவாகி இந்த அளவிற்கு தமிழ் தேசிய கொள்கையை ஏந்தி இந்த அளவிற்கு ஒரு அங்கீகாரம் பெறும் அளவிற்கு வந்து கிளை கட்டமைச்சு ஆட்சி அதிகாரத்துக்கு பிடிக்கும் அளவிற்கு போகணும் அப்படின்னா எத்தனை வருடங்கள் ஆகுங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த இடத்துக்கு வந்திருக்கே எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குங்கிறத யோசிச்சு பாருங்க. அப்போ வந்து நம்ம கட்சிக்குள்ள பிரச்சனை உருவாக்கி பிரிவினை உண்டாக்கணுன்றதுக்காகவே பல பேர் வேலை செய்கிறாங்க. அதை பெருசாக எடுத்துக்க வேணாம், கடந்து போவோம். நம்ம வந்து அதுக்கு ஆளாயிர வேணாம். ஏன் இந்த மாதிரிலாம் செய்கிறாங்க அப்படின்னா, அடுத்து உதயநிதி அவர்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் பொறுப்பு கொடுப்பதற்காக பல வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அப்போ உதயநிதி துணை முதலமைச்சர் வந்துட்டா அதுக்கு பல விமர்சனங்கள் வரும். எங்கிருந்து வரும்? பாஜக தரப்புல இருந்து வரும், அதிமுக தரப்புல இருந்து வரும், நாம் தமிழர் தரப்புல இருந்து அதிகமாக வரும். அப்போ அவங்களுக்கு எதிரிகளே இருக்கக்கூடாது. எதிரிகள்லாம் எதிரியாக இருக்கக்கூடாது. இன்னைக்கு அதிமுகவோ பாஜகவோ எதிரியாக செயல்படுறதில்லை. நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் திமுகவிற்கு எதிரியாக செயல்படுகிறார்கள். அப்போ நாம் தமிழர் கட்சியை வந்து உடைக்கணும், உள்ளக்க ஒரு குழப்பத்தை உண்டாக்கணும், அது பிரிவினையை உண்டாக்கி விட்டு உள்ளக்க பிரச்சனையை உண்டாக்கி விட்டோம்னா அவங்களே அடிச்சுக்கிட்டு செத்துக்குறாங்க. நம்மளால வீழ்த்திருக்க வேற யாரும் தேவையில்லைப்பா, நம்மளாலே போதுமாப்பா. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கி அவங்களோட இருப்பை தக்க வச்சுக்கிறதுக்காக தான் பல வேலை நடக்குது. இதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்கிட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாமே அனைத்து அரசியலும் உங்களுக்கு புரியும். இன்னொன்று, இந்த ஆடியோ அரசியல் இருக்குல்லங்க, அதில் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இவங்ககிட்ட பேசிட்டாங்க, அவங்க வந்து இவங்ககிட்ட பேசிட்டாங்க அப்படின்னு சில விஷயங்கள் பரப்பப்படுதுல, அதுவே முதல்ல போய் சீமான குரலாகவே இருக்கட்டுமே, சில விஷயங்கள்லாம் இருக்குது, அது குரலா அண்ணன் சீமான் அவர் குரலே வச்சுக்கிறோமே. யார்கிட்ட பேசினாங்கன்னு தெரியுமா? எதிர்த்தல் பெறக்கூடியவங்க பேசினாங்களா? ஏதோ ஒரு நாய் ஏதோ ஒரு பேசியிருப்பான், அந்த நாய் வந்து சீமானா கூட பேசிட்டான்னு சொல்லி இவங்க திரிக்கிறாங்க. அப்போ இந்த மாதிரி பல வேலைகள் நடக்குதுங்க. இவர் இவர்கிட்ட தான் பேசுறாருங்கிறது நடக்குது. அண்ணன் வந்து பேரை குறிப்பிடாம ஏதாவது சொல்லியிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வேற ஏதோ பின்னி இவர் இவங்க கூட தான் பேசினாரு, இது அவங்க கூட தான் பேசினாரு அப்படின்னு உருவாக்குறாங்க. அப்போ இதுக்கு வந்து நம்ம இதுக்குள்ள மூழ்கணும்னா பெரிய பிரச்சனை ஆகும், மன தூக்கம் வராது, பல பஞ்சாயத்துகளாகும். மனசுக்குள்ளே சொல்றேன் நான், பஞ்சாயத்துங்கிறது வெளியே நமக்குள்ளேயே ஆகும், ஏண்டா என்னடா அப்படின்னு பல யோசனைக்கு போகும். இதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லைன்னு எடுத்துகிட்டு போங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனைகளை நம்ம பார்த்துட்டு இன அரசியலை நம்ம தூக்கி சுமந்துட்டு இருக்கோம். இதை நினச்சிட்டு நம்ம சரிக்கிறலாமா? யோசிச்சு பாருங்க. இன்னும் வீரியமாக களமாட வேண்டியிருக்கு. திமுக காலி பண்ண வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. நாளைக்கு எல்லாருடைய குரல் பதிவு எடுத்து வெளியிடுவாங்க. அனைத்தையும் வந்து உதறி விட்டு ஓடக்கூடிய இடத்துக்கு நம்ம வரணும். ஓடுவோம் வருவோம் என்று இந்த இடத்துல சொல்லிக்கிட்டு வரக்கூடிய காலத்தில் என்ன வந்தாலும் தெரியும். அதை அதிகம் இப்போ வந்து அதிகமாக இந்த ஆடியோ ரிலீஸ் பண்ணுறாங்களா, போர் அடிக்குது எல்லாத்துக்கும். இப்போ என்னடா ஒய்யாமல் ஆடியோ ரிலீஸ் பண்ணிட்டு இருக்காங்க, எப்பயாவது ரிலீஸ் பண்ணால் பேச பொருள் ஆகும், எப்பவுமே பண்ணா எப்படி ஆகும் அப்படின்னு மாதிரி ஆச்சு. இப்போ அதை பண்ணட்டும், ஆடியோ ரிலீஸ் பண்ணிகிட்டே இருக்கட்டும், கேட்டுட்டு அப்படியா சூப்பர் அப்படின்ட்டு போயிட்டே இருக்கோம். நமக்கு இலக்கு பெருசாக இருக்குது, இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போவோங்கிறத அவர்கிட்ட சொல்லிக்கிறேன். இங்கே வந்து எது ஒரு விஷயத்தை காயத்தை உருவாக்கும் அப்படின்னா, பொதுவாகவே எதிரிகள் வந்து நம்ம ஆளுங்களை விமர்சிக்கிறப்ப நமக்கு பிரச்சனையே இல்லை, அது பெருசாக நமக்கு தோணவே தோணாது, அது வழியாகவே தோணாது, எந்த நாய் எப்படியா திட்டு வச்சோ போ அப்படின்னு. ஆனால் நம்மவர்களே தமிழ் தேசியம் பேசக்கூடியவர்களே நம்மளை வந்து ஏதோ ஒரு விஷயத்தை வந்து குற்றம் சாட்டி அப்படின்னு பேசுகிறப்ப தான் நமக்கு வந்து காயம் வந்து அந்த உண்மையிலே எனக்கு உருவாகுது, அதனால சொல்கிறேன் நான். அப்போ நம்மவர்கள் வந்து உறுதியாக நில்லுங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் நம்ம சறுக்கி விழுந்துட்டோம்னா பெரிய பெரிய போர் செய்ய வேண்டியிருக்கு. அந்த போரில் போயிட்டு எப்படி கத்தி தூக்கி சண்டை போடுறது? சும்மா ஓடும்போது சறுக்கி விழுந்தா போர் செய்யும் போது அப்புறம் எப்படி சண்டை போடுறது? யோசிச்சு பாருங்க. பார்க்கலாம். ரொம்ப பெருசாக போயிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம் உறவுகளே. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ 30 நிமிஷம் வந்திருக்கு. எடிட்டர் எத்தனை நிமிஷம் கட் பண்ண போகிறான்னு தெரியல, பார்ப்போம்.